ஜீவன் சர்வதேச பள்ளியில் நடைபெற்ற இலவச சர்க்கரை நோய் விழிப்புணர்வு மற்றும் பாத அழுத்த சிகிச்சை முகாமில் 100க்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். கோவை ஜீவன்ஸ் டி ஜீவன் சர்வதேச பள்ளி சமூக பாதுகாப்பு சுகாதாரம் மற்றும் கல்வி மேம்பாட்டு மையம் மற்றும் சன்லைட் நல்வாழ்வியல் மையம் ஆகியோர் இணைந்து சர்க்கரை நோய் விழிப்புணர்வு மற்றும் பாத அழுத்த சிகிச்சை முகாம் ஜீவன் சர்வதேச பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற முகாமின் துவக்க விழாவில் பள்ளியின் தாளாளர் ஹாஜி அப்துல் அஜீஸ் தலைமை தாங்கினார். பள்ளியின் செயலாளர் முனைவன் சிவகுமரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் பள்ளியின் துணை தாளாளர் பாபு என்கிற முகமது தபீப் முன்னிலை வகித்தார். முகாமில் சன்லைட் நல்வாழ்வியல் மையத்தின் இயக்குனர் மருத்துவர் அரசு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பாத அழுத்த சிகிச்சை அளிப்பதால் இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது, வலி நிவாரணியும் செயல்படுகிறது, நல்ல தூக்கத்தையும் அதிகரித்து மன அழுத்தத்தையும் குறைப்பது, இரத்த அழுத்தத்தை சீராக்குவது, ஹார்மோன் பிரச்சனைகளை தீர்ப்பதில் இந்த சிகிச்சை பயனுள்ளதாக இருக்கும் என தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பாத அழுத்த சிகிச்சை நிபுணர் தயின்பா நன்றியுரை வழங்கினார். பெற்றோர்கள் மற்றும் பள்ளியின் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
ஜீவன்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் சார்பாக எங்களுடைய அழைப்பை ஏற்று திரு நாகர்கோவிலிருந்து சார் அரசு சார் வந்து மக்களுக்கு வந்து பெற்றோர்களுக்கு வந்து நல்ல முறையில் பாத சிகிச்சை அளித்து அதுக்கு உண்டான விளக்கத்தையும் நல்ல முறையில் கொடுத்து எப்படி எப்படி டயட்டில் இருக்கணும், எப்படி எப்படி உணவு உட்கொள்ளணும் என்ற பல விஷயத்தை சார் நல்ல தெள்ளத் தெளிவாக எடுத்து மக்களுக்கு புரியும்படி விளங்கியிருக்காரு. இதனுடைய பலன் வந்து கண்டிப்பாக மக்கள் அடைவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
ஜீவன் சர்வதேச பள்ளி நம்மளுடைய கரும்பு கடையில் வந்து மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கே வந்து மாணவருடைய நலனை கருதி நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து அந்த மெடிக்கல் கேம்ப் இன்றைக்கி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்காகவும் கோயம்புத்தூர் வாழ் மக்களுக்காகவும் இந்த மெடிக்கல் கேம்ப் நடக்குது. இதில் வந்து நம்மளுடைய சமுதாய அக்கறையோடு நம்ம நிறைய விஷயங்கள் குழந்தைங்களுக்கு வந்து சைக்கிளிங் ப்ரோக்ராம், அதே போல் பார்த்திங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்ட் ப்ரோக்ராம், இது எல்லாமே பண்ணும்போது மாணவர்கள் வந்து அப்போ தான் ஒரு எதிர்கால சந்ததியினர் ஒரு வெற்றிகரமாக நடைபோடும் விதமாக இருக்கும். ஸோ அந்த காரணத்துக்காக நம்ம வந்து மாணவர்களுக்கு மட்டும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் மட்டும் இல்லாமல் பெற்றோர்களுக்காகவும் சைக்கிளிங் மற்ற ஆக்டிவிட்டீஸ் ப்ரோக்ராம் இதெல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனுடைய ஒரு நிகழ்வாக தான் இன்றைக்கி அந்த மெடிக்கல் கேம்ப் நடக்குது. நன்றி. சர்க்கரை நோய் விழிப்புணர்வு மற்றும் பாத சிகிச்சை முகாம். இந்த மருத்துவ முகாம் வந்து பார்த்தோம்னா இங்கே மக்களுக்கு வந்து நிறைய இப்போ சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் அதுக்கு பற்றிய ஒரு விழிப்புணர்வு, அது மட்டும் இல்லாமல் இவங்க ஸ்பெஷலாக வந்து மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிறத நோக்கில் கொண்டு நம்ம சமுதாயத்தை வந்து அத்தனை பேருமே ஒரு ஹெல்த்தியான ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை ஒரு நோக்கத்தில் வச்சு நம்ம ஜீவன் ஸ்ரீ மற்றும் ஜீவன் சர்வதேச பள்ளியின் சார்பாக இந்த மருத்துவ முகாம் ஜீவன் சர்வதேச பள்ளியில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
வந்துட்டு இருக்கு.
ஜீவன்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் மற்றும் சமூக பாதுகாப்பு சுகாதாரம் மற்றும் கல்வி மேம்பாட்டு மையம் கன்னியாகுமரி, சன்லைட் நல்வாழ்வியல் மையம் கோவை கிளை சார்பாக இன்று சர்க்கரை நோய் விழிப்புணர்வு மற்றும் பாத அழுத்த சிகிச்சை முகாம் சிறப்பாக நம்முடைய ஜீவன்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் வந்து சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த ப்ரோக்ராமுடைய நிகழ்வுடைய முக்கியமான காரணம் என்னென்னா, இன்றைக்கி இந்தியா வந்து சர்க்கரை நோயில் முதலிடத்தில் இருக்குது. பல்வேறு நோய்கள், தீர்க்கப்படாத வியாதிகள், நாள்பட்ட வியாதிகள் இன்றைக்கி நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய ரத்தத்தில் ஏற்படக்கூடிய மாறுபாடு, ரத்தத்தினுடைய கழிவுகள் அதிகமாக தங்குறது மூலமாக நிறைய பிரச்சனைகள். பொதுவாக நம்முடைய உடம்புல வந்து மேலிருந்து கீழாக ரத்த ஓட்டம் நன்றாக இருக்கும், கீழிருந்து மேலாக ரத்த ஓட்டம் போகிறதுக்கான சில ஸ்டாக்னேஷன் ஏற்படுது. அது பொதுவாகவே இந்த ஸ்டாக்னேஷன் காரணமாக உடம்புல அங்கங்கே கழிவுகள் தங்குது. நம்முடைய நிணநீர் சுரப்பு மண்டலத்தினுடைய செயல்பாடினுடைய குறைபாடின் காரணமாக நிறைய பிரச்சனைகள் வருது. இந்த பாத அழுத்த சிகிச்சையின் மூலமாக கால் பாதங்களில் நம்முடைய நோய்களுடைய தாக்கத்தை கண்டுபிடிக்கலாம். கால் பாதத்திலே உடம்பினுடைய நோய்களை நம்ம கண்டறிந்து அந்த பாதத்தில் சில நேரத்தில் அழுத்தம் கொடுப்பது மூலமாக, குறிப்பாக ஒரு 10லிருந்து 15 நிமிடங்கள் நாம் தொடர்ந்து அழுத்தம் கொடுப்பது மூலமாக நாம் உடலில் இருக்கக்கூடிய மூளையின் செயல்பாட்டை அதிகப்படுத்தி மூளையினுடைய நரம்பு மண்டலத்தை தூண்டி நம்முடைய இருக்கக்கூடிய நிணநீர் சுரப்பி மண்டலம் லிம்பாட்டிக் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணுறது மூலமாக உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி உடல் ஆரோக்கியத்தை பெற முடியும். இந்த பாத அழுத்த சிகிச்சை மூலமாக நம்முடைய சிறுநீரக கல், சர்க்கரை வியாதி, இதயம் சார்ந்த வியாதிகள், மூலம் போன்ற நாள்பட்ட வியாதிகளை நாம் குணப்படுத்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சிகிச்சையை இந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அற்புதமான ஒரு வாய்ப்பை வந்து நம்முடைய ஜீவன்ஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதனுடைய தொடர்ந்து பல்வேறு பயிற்சிகள் இங்கே ஏற்பாடு செய்கிறோம். நம்மளை பொறுத்தவரையில் ஒரு ஆரோக்கியமான வாழ்வை நம்ம கொடுக்கணும். ஒரு குழந்தையினுடைய கல்வி நன்றாக அமைய வேண்டும் என்றால் பெற்றோர்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அந்த பெற்றோர்களுக்கு ஆரோக்கியத்திற்கான ஒரு விழிப்புணர்வை முதலில் ஏற்படுத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் இந்த வாய்ப்பை நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலமாக சிறந்த முறையில் பல்வேறு பயிற்சிகளை கொடுத்து ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நாம் வந்து முயற்சி எடுக்க போகிறோம். சர்க்கரை நோய் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற தலையாய கடமையாக நாம் எடுத்துக்கொண்டிருந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்ததற்காக ஜீவன்ஸ் ஸ்கூல் இன்டர்நேஷனலுக்கு நம்ம மிகவும் நன்றி. நன்றி.